அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா ஒரு எளிய பரிகாரம் தாங்க. இந்த பரிகாரம் செய்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தொட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெற்றியாக மாறுங்க. இந்த பரிகாரம் செய்வது எளியது தாங்க, மிகவும் சுலபமாகவே நீங்கள் வீட்டில் செய்யலாம். அது என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கணுமா? இது வரைக்குமே நம்ம சேனலை பார்க்காதீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் வீட்டில் செய்யக்கூடிய எளிய ஒரு பரிகாரம் தாங்க. முதல்ல பார்த்திங்கன்னா வெற்றிலை கொண்டு நாம் செய்யலாங்க. வெற்றிலை பார்த்திங்கன்னா நம்முடைய வீட்டில் மன நிம்மதி குறைஞ்சிச்சின்னா, இல்லைன்னா குடும்ப உறுப்பினர்களை வந்து நோயால் பாதிக்கப்பட்டு இருந்தாலும், இல்லைன்னா குடும்பத்தில் வறுமையின் பீடித்தாலும் இதற்கான ஒரு தீர்வை தாங்க வெற்றிலை தருதுங்க. நீங்கள் முதல்ல கடையில் போய் ஒரு வெற்றிலை வாங்கி வாங்க. அதை தண்ணீரில் நன்றாக கழுவி சுத்தம் செய்துக்கோங்க. வீட்டு வாசல்லையே தொங்க விடுங்க. இதனால் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நேர்மறை ஆற்றல் பரவுன்னு சொல்லப்படுதுங்க. இந்த இலையை காய்ந்து அப்படியே விடாதீங்க. உடனே இதை எடுத்துட்டு புதிய இலையை அது போலவே தொங்க விடலாங்க. இதே போல் பார்த்தீங்கன்னா காசு வைத்து வெற்றிலையில பரிகாரம் செய்யலாங்க. கடையில் நீங்கள் பத்து ரூபாய் நோட்டை தந்து வெற்றிலை வேண்டுன்னு கேட்டு வாங்குங்க. இதனை வீட்டுக்குள்ளே வைத்து எத்தனை வெற்றிலைகள் உள்ளன எண்ணி பார்க்கணுங்க. ஒற்றைப்படையில் வெற்றிலை வந்துச்சுன்னா நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் பார்த்தீங்கன்னா வெற்றியை தருமாங்க. இரட்டைப்படையில் வெற்றிலை உங்கள் கைக்கு வந்துச்சுன்னா எந்த காரியமே செய்தாலும் அது தடைப்பட்டு கொண்டே இருக்குன்னு நம்பப்படுது. ஒருவேளை நீங்கள் வாங்கக்கூடிய வெற்றிலை பார்த்தீங்கன்னா இரட்டை இலக்காக வந்துருச்சுன்னா அந்த வெற்றிலையில் ஒரு வெற்றிலையை எடுத்துக்கோங்க. அதில் மூணு மிளகு வைத்து சுருட்டிக்கோங்க. நூலை கட்டி பூஜை அறையில் வச்சிடுங்க. இந்த செயலை தொடங்கும் போது பார்த்தீங்கன்னா பிரார்த்தனை செய்ய வேண்டுங்க. மூணு நாள் கழித்து நீங்கள் அந்த வெற்றிலை எடுத்து ஏதாவது நீர்நிலைகளை இல்லைன்னா ஒதுக்குப்புறங்களை போட்டுடுங்க. பிறகு நீங்கள் முன்னெடுக்கும் காரியங்களை பார்த்தீங்கன்னா வெற்றியாக மாறிடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாங்க நீங்கள் வெற்றிலை கொண்டு ஒரு தாம்பழத்தட்டில் செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு தாம்பழத்தட்டு மீது நீங்கள் ஒரே ஒரு வெற்றிலையை அதன் மேலே பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரத்தை வைத்துடுங்க. பச்சை கற்பூரத்தில் ஒரு சொட்டு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த தட்டை அப்படியே பூஜை அறையில் வைத்து பச்சை கற்பூரத்தை ஏற்றி தீபம் விடணும். ஏற்றும் போது பார்த்து நீங்கள் எந்த கோரிக்கை வைத்தீங்கனாலும் அது நிறைவேறி விடுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் தினந்தோறும் கூட உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் செய்யலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் புதன்கிழமைகளை விநாயகர் கோவிலுக்கு செல்வதாக இருந்தீங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு கோவிலுக்கு சென்று வழிபடும் போது நீங்கள் வெற்றிலையோடு ஏலக்காய் சேர்த்து தர்ப்பணம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து காரிய தடைகளும் விலகி விடுங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எல்லோருடைய வீட்டிலுமே பூஜை அறையில் வை வைத்திருக்கக்கூடிய பொருள் தாங்க கற்பூரம். அதில் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரத்தினுடைய பயன்கள் அதிகமே இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த பச்சை கற்பூரத்தை வைத்து நீங்கள் செய்யக்கூடிய எளிய பரிகாரம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் நீக்கி விடுங்க. அதை எப்படி செய்யலான்னு இனி பார்க்கலாங்க. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா குழப்பம் இருக்கிறது, இல்லைன்னா செல்லும் காரியத்தில் தடைப்பட்டு இருக்கிறது தான், பண கஷ்டம் இருப்பவங்க, கணவன் மனைவிக்குள்ள சண்டை இருக்கிறவங்களும் உடனடியாக பச்சை கற்பூரத்தை வைத்து இந்த ஒரு பரிகாரத்தை செய்து விடுங்க. உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே உடனடியாக ஒரு தீர்வும் கிடைத்து விடுங்க. அதை எப்படி செய்வதுன்னு இனி பார்க்கலாம். குடும்பத்தில் சர்ச்சை சச்சரவு இருப்பதாகவும் கெட்ட சக்திகள் இருப்பதாக நீங்கள் உணர்ந்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்தாலே மன நிம்மதி இல்லைன்னு, இரவு நல்ல தூக்கம் இல்லை என்பது போல் உணர்ந்தீங்கன்னா ஒரு பித்தளை சொம்பு சொம்பு இல்லைன்னா எதுவானாலும் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா சில்வர் பாத்திரம், அதில் தண்ணி நிரப்பி ஊற்றி அதில் பார்த்தீங்கன்னா இரண்டு மூன்றுன்னு பச்சை கற்பூர துண்டுகளை நசுக்கி அதில் போட்டுக்கோங்க. ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடியும் சேர்த்து போட்டுக்கோங்க. இரவில் இந்த நீரை நீங்கள் தண்ணீர் தயார் செய்து விடுங்க. வெட்ட வெளியான இடத்துல வச்சுக்கோங்க. மொட்டை மாடியில் வைத்தாலும் கூட நல்லதுங்க. மறுநாள் காலையில் எழுந்து இந்த நீ தண்ணீரை நீங்கள் வாசல் தெளிக்கும் நீரோடு கலந்து வாசலை தெளித்து விட்டாலே போதுங்க. இந்த தண்ணீர் பார்த்தீங்கன்னா தெளிக்கும் பரிகாரத்தை தொடர்ந்து நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் செய்து வந்தீங்கன்னாவே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி அத்தனையுமே விலகி விடுங்க. குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படுங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அடிக்கடி சண்டையாக இருந்துச்சுன்னா நீங்கள் தூங்குற அறையில் ஒரு சின்ன கிணத்துல பச்சை கற்பூர தூளை செய்து போட்டு வைடுங்க. இந்த நறுமணம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய சண்டையை சரி செய்து விடுன்னு சொல்லப்படுதுங்க. இது முற்றிலும் உண்மைங்க. பச்சை கற்பூரத்தில் இருக்கக்கூடிய வெளிவரக்கூடிய வாசம் பார்த்தீங்கன்னா நம்முடைய மன அழுத்தத்தை குறைத்து சந்தோஷத்தை வெளிப்படுத்துங்க. நீங்கள் வீட்டில் இருந்து வெளியே போனால் நிம்மதி இல்லை போல உணர்ந்தீங்கனாலும் செல்லக்கூடிய காரியத்தில் தடை வந்துட்டு இருந்தாலும் பச்சை கற்பூரத்தை கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. நெற்றியில் இட்டு கொண்டு நீங்கள் போனீங்கன்னா முக்கியமான வேலைகளுக்கு சென்றாலும் உங்களுடைய காரியத்தடை சரியாகிடுங்க. பச்சை கற்பூரம் பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்து நெற்றியில் வைத்தால் ஒட்டாதுங்க. அதை நுணுக்கி பார்த்தீங்கன்னா விபூதியோடு கலந்து இல்லைன்னா குங்குமத்தோடு கலந்து நெற்றியில் வைத்துக்கோங்க. பச்சை கற்பூரம் எடுத்து கொஞ்சம் உடம்புல மேலே பூசிக்கொண்டீங்கன்னா செல்லும் காரியத்தில் தடைப்படாமல் நடக்குமா. வறுமை, பண கஷ்டம்னு கடன் தொல்லையில சிக்கி கொண்டவங்க என்ன செய்யலான்னா ஒரு சின்ன பச்சை நிற துணியில நீங்கள் ரெண்டு ஏலக்காயும் இரண்டு துண்டு வெட்டி வேரையும் எடுத்துக்கோங்க. இரண்டு துண்டு பச்சை கற்பூரத்தை போட்டு முடிச்சாக கட்டி பணம் வைக்கக்கூடிய உங்க வீட்டில் பணப்பெட்டியில் வைத்து விடுங்க. பீரோவாலும் வைக்கலாங்க. உங்களுடைய பண பிரச்சனைகள் உடனடியாக தீர்ந்து விடுங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாட்களுக்கு ஒரு முறை இந்த பச்சை துணியில் இருக்கக்கூடிய பொருட்களை மாற்றி வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் நீங்கள் கெட்ட சக்தியை விரட்டணுமா இந்த ஒரு பழம் போதுங்க. அது என்னன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது தாங்க எலுமிச்சை பழம். இந்த எலுமிச்சை பழத்தை வைத்து ஒரு எளிய பரிகாரம் தான் இனி பார்க்க போகிறோம். எலுமிச்சை கனி பார்த்தீங்கன்னா நல்ல சக்தியை பெறவும் தீய சக்தியை ஏவ விடவும் பயன்படுத்துகிறாங்க. எலுமிச்சை பழத்தை கோவிலில் பார்த்தீங்கன்னா கொடுக்கும்போது நல்ல சக்தி நிறைந்ததாக சொல்லப்படுதுங்க. வீட்டில் தொழிற்கூடங்களில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்தியை விரட்ட தான் நேர்மறை சக்தியை அதிகரிக்க எலுமிச்சையை பயன்படுத்துகிறோம். எலுமிச்சை பழத்துக்கு பார்த்தீங்கன்னா தேவக்கனி என பெயர் இருக்குதுங்க. தெய்வங்களுக்கு உகந்த கனியும் இதுதாங்க. எலுமிச்சை பழத்திற்கு உயிர் இருப்பதாக வேத சாஸ்திரங்களையும் சொல்லியிருக்காங்க. எலுமிச்சை பழத்துக்கு மந்திரங்களை கிரகிக்கும் சக்தி உண்டு இருக்கு. திருஷ்டியை கழிப்பதற்காகத்தான் நாம் எலுமிச்சை பழத்தை காலகாலமாக பயன்படுத்தி வரோங்க. மற்றவர்களுக்கு கெடுதலை தரக்கூடிய செய்வினை செய்வதற்காகவும் இந்த எலுமிச்சை பழத்தை பயன்படுத்தினாலும் மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா துஷ்ட சக்திகளை நம்ம மீது விழாம தனக்குள்ள கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மையும் இந்த எலுமிச்சை பழத்துல இருக்குதுங்க. துர்கை, பத்ரகாளி போன்ற உக்கிரமான தெய்வங்களுக்கு வந்து எலுமிச்சை மாலையாக அணிவித்தீங்கன்னா நீண்ட நாள் தடைப்பட்ட காரியங்களும் அனைத்துமே கை கொடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நல்ல காரியத்துக்கு செல்வதுக்கு முன்னாடி நீங்கள் மூணு எலுமிச்சை பழங்களை வாங்கி அம்மன் கோவிலில் வாசல்ல முன்புறம் இருக்கக்கூடிய திரிசூலத்தில் சொருகி விட்டு போனீங்கன்னா நீங்கள் செல்லக்கூடிய காரியங்கள் அனைத்துமே வெற்றியாக முடியுங்க. அது மட்டும் இல்லைங்க, அம்மனுக்கு எலுமிச்சை மாலை சாற்றுவது குடும்ப ஒற்றுமைக்கு நல்லதுங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்க தம்பதியங்க எலுமிச்சை பழ மாலையை அம்மனுக்கு வேண்டிக் கொண்டு சாற்றலாங்க. எலுமிச்சை பழத்துல சில முக்கியமான விஷயங்கள் கவனத்தோடு செய்ய வேண்டியிருக்குதுங்க. எலுமிச்சை பழத்தை பார்த்தீங்கன்னா எப்போதுமே பிறரிடமிருந்து கடனாக வாங்காதீங்க. தீய எண்ணங்க கொண்டவரிடமிருந்து எலுமிச்சை பழத்தையும் வாங்காதீங்க. பரிகாரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய எலுமிச்சை பழத்தை தொடக்கூடாதுங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா சடங்குக்காக வாங்கினீங்கன்னா காசு கொடுத்து தான் நீங்கள் எலுமிச்சை பழத்தை வாங்கணும். கோவிலில் எலுமிச்சை விளக்கு ஏற்றலாங்க. ஆனால் கோயிலிருந்து பிரசாதமாக வாங்கி விட்டு வீட்டுக்கு கொண்டு வரக்கூடிய எலுமிச்சை பழத்தை நீங்கள் திருஷ்டி சுற்றி போட பயன்படுத்தாதீங்க. வீட்டில் இருக்கக்கூடிய எலுமிச்சை பழத்தை திருஷ்டி சுத்த பயன்படுத்திக்கோங்க. ஒரு எலுமிச்சை பழத்தை நீங்கள் நான்காக வெட்டி அதில் உப்பு பரப்பிய தட்டுன நடுவில் வச்சுக்கோங்க. கட்டிலுக்கு அடியில் வைத்து விடுங்க. மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா அந்த எலுமிச்சை கைகளால் தொடமாமல் ஒரு பிளாஸ்டிக் கவரோடைய உப்புடன் சேர்ந்து போட்டு தூக்கி வீசிடுங்க. இப்படி நீங்கள் செய்வதால் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் அனைத்தும் நீங்கி விடுங்க. எலுமிச்சை பழத்தை நீங்கள் ரெண்டு துண்டுகளாக வெட்டி குங்குமம் மஞ்சளும் தடவி விட்டு வாசலுடைய முன்புறத்தில் வைத்துட்டீங்கனாலே போதும், கந்திஷ்டியுடன் தீய சக்திகளும் விலகி செல்லுங்க. எலுமிச்சை பழத்தில் பார்த்தீங்கன்னா துர்கா தேவிக்கு ராகு காலத்தில் தீபம் ஏற்றும் போது பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையுங்க. மஞ்சள் நிறமுள்ள எலுமிச்சை பழத்தை நீங்கள் கந்திஷ்டிக்கு பயன்படுத்தலாங்க. இந்த பழத்தினை இரண்டாக பிளந்துக்கோங்க. குங்குமம் தடவி யாருக்கு கந்திஷ்டி இருக்கிறதோ அவரை நீங்கள் சூரியனை நோக்கி நிற்க வச்சுக்கோங்க. உட்கார வைத்தோ மூணு முறை எலுமிச்சை பழத்தை சுற்றி அதை வந்து கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்குன்னு திசைகளில் விட்டெறிந்தாலே திருஷ்டி கழிந்து விடுங்க. இந்த பரிகாரங்கள் அனைத்துமே உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு தெரிந்த ஏதேனும் சிறிய பரிகாரம் இருந்தால் வீடியோவில் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers.